வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பிரின்சஸ் கட் பேட்டர்ன் எப்படி மேக் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட நார்மல் சுடிதார் பேட்டர்னை எடுத்துங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்து அடுத்தது ஒரு ப்ரௌன் ஷீட்டில் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு பிரின்சஸ் கட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ப்ரௌன் ஷீட் எடுத்துங்க. அந்த ப்ரௌன் ஷீட்டில் என்ன அளவு இந்த பேக் சைடு இருக்கோ அதே அளவுக்கே ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்படி ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஆம்ஹோல் கர்வ்லாம் என்ன அளவு இருக்கோ அதையே நீங்கள் வந்து ட்ரா பண்ணிங்க. கீழே இந்த பாட்டம் லைன்கிட்ட மட்டும் 1 இன்ச் வந்து நம்ம வந்து ஜாஸ்தியாக வச்சுக்கணும். இருக்கிற அளவை விட 1 இன்ச்சு வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் லைன் கிட்ட 1.5 இன்ச்சு ஜாஸ்தியாக நம்ம எடுத்துக்கணும். இந்த பேட்டர்னை விட 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு. இந்த வேஸ்ட் லைன்கிட்ட 2 இன்ச்சு, 2 இன்ச் வந்து இருக்கிற பேட்டர்ன் அளவை விட ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். இந்த பேட்டர்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து சீம் அலவன்ஸ் எல்லாமே விட்டுட்டோம். நீங்களுமே சீம் அலவன்ஸ் எல்லாமே விட்டே எடுத்துங்க பேட்டர்ன். இந்த ஹிப் லைன்கிட்ட 1 இன்ச்சு, கீழே வந்து பாட்டம் லைன்கிட்ட பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இப்போ வந்து இன்னொரு டைம் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பேட்டர்னை ஒரு ப்ரௌன் ஷீட்ல வச்சுட்டு கீழே வந்து பாட்டம் லைன் வந்து 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிங்க. இந்த செஸ்ட் லைனுக்கிட்ட 1.5 இன்ச்சு பேட்டர்னை விட ஜாஸ்தியா, வெயிஸ்ட் லைனுக்கிட்ட 2 இன்ச், ஹிப் லைன்கிட்ட 1 இன்ச், கீழே பாட்டம் லைனுக்கிட்ட 1/2 இன்ச்சு நம்ம ஜாஸ்தியா எடுத்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இது மாதிரி பேட்டர்னை வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கணும். அடுத்தது இந்த பேட்டர்னை எடுத்துடலாம். இது மாதிரி ட்ரா பண்ணி ஒரு லைன் போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தா நம்ம வந்து இந்த டாட்டு தான் எடுத்துக்கணும். அந்த டாட்டை நம்ம வந்து எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஷோல்டர்ல இருந்து நம்மளோட அப்பெக்ஸ் பாயிண்ட் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஷோல்டர் டு அப்பெக்ஸ் பாயிண்ட் உங்களுக்கு என்ன வருதோ அதை விட ஒரு 1/2 இன்ச் ஜாஸ்தியா, எனக்கு வந்து 11 இன்ச் வரும். 11.5 இன்ச், 11.5 இன்ச்ல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதுல இருந்துட்டு இதுல வந்து apex to apex by 2 plus 1/2 inch உங்களுக்கு என்ன வருதோ அது அந்த அளவை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து 4 இன்ச் வருது. 4 இன்ச்ல வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிட்டு அதுல இருந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது இந்த டாட் வித் நம்ம வந்து எடுக்கணும். இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா chest circumference divided by 24. இப்போ எனக்கு வந்து 1.75 இன்ச் வருது. 1.75 இன்ச்சை வந்து நம்ம வந்து டாட் வித்தா எடுத்துப்போம். எடுத்துட்டு டாட் வித்தா எடுத்து நீங்கள் ஒரு மார்க் பண்ணீங்க. மார்க் பண்ணிட்டு எந்த இடத்துல நம்ம லைன் போட்டோமோ அந்த லைன்லேருந்து 1/2 இன்ச்ல ஒரு மார்க்கிங்.
ஹாஃப் இன்ச்சில் ஒரு மார்க்கிங், அடுத்தது மீதம் இருக்கிறது ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நம்ம ஒரு வளைவு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஸ்டாண்டிங்காக இல்லாமல் ஒரு சின்ன கர்வ் மாதிரி இப்படி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துட்டு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வளைவு நம்ம வந்து எடுக்கிறதுக்கு இதுலேருந்து இப்படி போயிட்டு இந்த இடத்துல மிட் பாயிண்டாக வச்சுக்கலாம். மிட் பாயிண்ட் வச்சு இப்படி மேலே போயிடலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த வளைவும் எடுத்துங்க. நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல் டெப்த் லைனில் ஒரு 2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட போட்டுடலாம். ஸ்கேல் வச்சு இந்த லைன் அப்படியே போட்டுடலாம். இவ்வளோதான் நம்ம இந்த டாட் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துலேருந்து கீழே பாட்டம் லைன் வரும் வரைக்கும் மார்க்கிங், இதுலேயும் கீழே வந்து பாட்டம் லைன் வரைக்கும் மார்க்கிங், இந்த சென்டரும் பார்த்தீங்கன்னா பாட்டம் லைன் வரைக்கும் மார்க்கிங். அதே மாதிரியே கீழே பார்த்தீங்கன்னாலும் இந்த பாட்டம் லைன் கொஞ்சம் நம்மளுக்கு தொங்காம நல்லா நீட்டாக வர்றதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் கீழேருந்து மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு வளைவு எடுத்துக்கலாம், ஒரு கர்வ் எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் தான் கட் பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட் பண்ணிட்டு இப்படி கட் பண்ணிடுங்க. அடுத்தது இந்த பிரின்சஸ் கட் பார்ட்டுக்கு இது மாதிரி அதே மாதிரி இந்த சைடு நம்ம இப்போ நெக்ஸ்ட் கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த லைன் படியே இப்போ வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணது பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான். இந்த பீஸை நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த ரெண்டு பீஸ் தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பார்ட்டு இந்த ஷேப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இதே மாதிரியே வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால சின்னதாக ஒரு லைட்டாக இந்த கர்வ் மாதிரி இருக்கிறத நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த பீஸை கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப முக்கியமான பார்ட். இந்த ஷார்ப் மாதிரி இருக்கிறத கட் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணோன்னா பாயிண்டாக எதுவும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும் அந்த பிரின்சஸ் கட் ஷேப். அடுத்தது நம்ம மெட்டீரியலை இதே மாதிரியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.